வணக்கம் நண்பர்களே. T N P S C exam group one group two exam இந்த ரெண்டுலேயும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த யூடியூப் சேனலில் கண்டிப்பாக அவர்களை அவர்களுக்கு தேவையான அளவிற்கு இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை நடத்துவது, புரிய வைப்பது என்பது இந்த யூடியூப் சேனலோட நோக்கம். இந்த லைவ் வீடியோவுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த யூடியூப் ஃபார்மேட்டில் அஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம், பத்து நிமிஷத்தில் சொல்லி முடிக்கக்கூடிய ஒரு டாபிக் இந்திய அரசியலமைப்பு அல்ல என்பதை நம்புவோம்னா, இந்திய அரசியலமைப்பு சம்பந்தமாக ஒரு விரிவான வகுப்பறையாக இந்த லைவ் வீடியோவை அமைக்க வேண்டும் என்பது நோக்கமாக கொண்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கப்படுகிறது. இது பெரும்பாலானவர்களுக்கு மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், இது ஒரு முதல் வீடியோ என்பதால் இங்கே தடுமாற்றங்கள் இருக்கலாம். இங்கே வந்து சொல்ல வந்த விஷயத்தை அழகான வார்த்தைகளை கொண்டு அருமையான விளக்கத்தோடு சொல்ல முடியாமல் போகலாம். ஆனால் உங்களிடம் சொல்வதற்கு என்னிடம் செய்திகள் உண்டு. உங்களிடம் என்னோட சொல்வதற்கு என்னிடம் அரசியலமைப்பில், இந்திய அரசியலமைப்பில் போதுமான அளவிற்கு வாசிப்பு உள்ளது என்பதால் மாணவர்களே உங்களுக்கு வழங்கக்கூடிய ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்காம இதிலிருந்து நீங்கள் எப்படி படித்து இதிலிருந்து நீங்கள் தேவையான விஷயங்களை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறது அப்படின்றத கற்றுக்கோங்க. இது ஒரு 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 மொழி, உங்கள் அனைவரையும் போல ஒரே மொழியில் பிள்ளையாவது எனக்கும் சிரமமான காரியம் என்பதால் இது வந்து எய்தர் தமிழாகவோ அல்லது ஆங்கிலமாகவோ மட்டுமே அமைக்க முடியாமல் ஒரு இரண்டுக்கும் பேலன்ஸ் பண்ணி ஒரு பைலிங்குவலாக தான் இந்த லைவ் வீடியோ இருக்கும். இதெல்லாம் நான் டிஸ்க்ளைமர் மாதிரி முன்னாடியே சொல்லிக்கிறேன்.
ஏன்னா நீங்கள் வந்து எத்தனையோ யூடியூப் சேனல் கடந்து வந்திருப்பீங்க. அந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு சிறந்த விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி இது ஒரு முயற்சி, இது வந்து சிறந்த விஷயத்தை என்னால் தான் கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயமா யாருமே சொல்ல முடியாது. எனவே என்னாலும் சொல்ல முடியாது சிறந்த விஷயமாக சிறந்த வீடியோவாக இந்த யூடியூப் இருக்கும் அப்படின்னு. இது லைவ் அப்படின்றனால எனக்கு வந்து போதுமான அளவு எடுத்துக்கிட்டு நான் இந்த மாதிரி சப்ஜெக்ட் இல்லாத விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது உங்களுக்கு இந்த வீடியோவை சப்ஜெக்ட்டுக்குள்ள நான் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை சொல்லி கிளாரிட்டி பண்ணிட்டோம்னா நீங்கள் வந்து எதை எதிர்பார்க்கணும், இந்த வீடியோவில் எதை எதிர்பார்க்க தேவையில்லைன்றதை உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக பேசிகிட்டு இருக்கேன். சரி, இன்னும் நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். பாடத்தை லேண்ட் ஆகிறது அப்படின்றத கொஞ்சம் நம்ம வந்து வழக்கமான ஸ்டைலில் லேண்ட் ஆகாமல் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் எங்கேருந்து முடிக்கிறோன்றதே இல்லாமல் நம்ம ஒரு மிடில் தான் லேண்ட் ஆக போகிறோம். இருந்தாலும் மிடில் லேண்ட் ஆனாலும் கூட ஒரு திருத்துப்புன்னு ஒரு பாடத்துக்குள்ளே போனோம்னா அது புரியாது, தலையும் புரியாது காலும் புரியாதுன்றனால ஒரு ஒரு சாஃப்ட் லான்ச் தான் பண்ண போகிறோம். ஆமாம், சாஃப்ட் லான்ச்னால் நீங்கள் இப்போ உள்ள ஜென்ரேஷன்.